ஒரு கிராமத்தில் ஒரு அறிஞர் இருந்தார். அவர் ஒரு பொருளாதார மேதை. பல நாடுகளுக்கு அவர் ஆலோசனை வழங்கியுள்ளார். ஒரு நாள் ஊர்த் தலைவர் அவரிடம் வந்து, அறிஞரே, நீங்கள் பெரிய அறிஞர் என்று உலகமே பாராட்டுகிறது. ஆனால் உங்கள் பையன் ஒரு அடி முட்டாளாக இருக்கிறானே. தங்கம், வெள்ளி இவற்றுள் எது மதிப்பு வாய்ந்தது என்று கேட்டால் அவன் வெள்ளி என்று சொல்கிறான், வெட்கக்கேடு என்றார் அந்த ஊர்த் தலைவர். அறிஞர் வருத்தமடைந்து பையனை அழைத்து கேட்டார். தங்கம், வெள்ளி இவற்றில் அதிகம் மதிப்பு வாய்ந்தது எது? பையன் தங்கம் என்றான். பின் ஏன் ஊர்த் தலைவரிடம் வெள்ளி என்றாய் என்றார். பையன் சொன்னான், நான் தினமும் பள்ளி செல்லும் பொழுது அவர் ஒரு கையில் தங்கம், ஒரு கையில் வெள்ளி வைத்துக் கொண்டு என்னை அழைத்து இவற்றில் மதிப்பு மிகுந்தது எது என கேட்பார். அதை எடுத்துக்கொள் என்று சொல்வார். நான் வெள்ளியை எடுத்துக் கொள்வேன். சுற்றியிருப்பவர்களிடம் சிரித்து கிண்டல் செய்வார். நான் அந்த நாணயத்துடன் போய்விடுவேன். இது ஓராண்டாக நடக்கிறது. நான் தங்கம் என்று சொல்லி எடுத்துக் கொண்டிருந்தால் ஒரு நாளோடு இது முடிந்திருக்கும். எனக்கும் நாணயம் கிடைப்பதும் நின்றிருக்கும் என்றான். அறிஞர் திகைத்தார். வாழ்க்கையில் பல நேரங்களில் நாம் முட்டாளாக வேடமணிகிறோம் மற்றவர்கள் மகிழ்வதற்கு. ஆனால் நாம் தோற்பதில்லை. அவர்கள் வெல்வதாக எண்ணிக் கொள்வார்கள். ஆனால் வேறு கோணத்தில் பார்க்கும் பொழுது நாம் வென்றிருப்போம். எந்த கோணம் நமக்கு முக்கியம் என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும்.